நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவில் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா அதிக கறவைத்திறனில் நல்ல வளர்ப்பில் ஜம்முன்னு இருக்கக்கூடிய ஒரு தரமான சினை மாட்டோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். முதலாவதாக இந்த மாட்டோட பல் பார்த்தீங்கன்னாக்கா கடை முளைப்பல்லுங்க. மாடு பார்த்தீங்கன்னாக்கா இப்போது இரண்டாவது ஈத்து சினையாக இருக்கிறதா சொல்லிருக்கிறாங்க. 9 மாத சினையாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிருக்கிறாங்க. நல்ல மடி வைக்கும், இன்னும் வந்து நடக்கவே முடியாத அளவுக்கு மடி சூப்பராக வைக்கும் அப்படின்ற மாதிரி தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் அதாவது தலையீத்துலேயே 2 வேளைக்கு சேர்த்தி 18 லிட்டர் வந்து கறந்த மாடு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இப்போது ரெண்டாவது ஈத்துங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக 22 லிட்டர் வந்து கன்ஃபார்மாக கறக்கும், அதுக்கு குறையில்லாத கறக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. நல்லா தண்ணி தீனி மேய்ச்சலுக்கு சூப்பர் மாடு, நல்ல குணத்துலேயும் தங்கமான மாடு அப்படின்ற மாதிரி தான் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. மாட்டோட சுழியை பொறுத்த வரைக்குங்க ராஜா சுழி கரெக்டாக ஸ்தானத்துலேயே இருக்குது, சுழி சுத்தமான மாடு அப்படின்னு இருக்கிறாங்க. கடை முளப்புங்க, ரெண்டாவது ஈத்து சுழி சுத்தமான மாடு. இந்த மாடு வந்து பார்த்திங்கனாக்கா அதாவது ஹெச்எப் ஜெர்சி கிராஸ் மாடுங்க. அதே போல் அந்த மாட்டுக்கு சினை ஊசி போட்டதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா அதாவது பியூர் ஹெச்எப் செமன் தாங்க வந்து போட்டிருக்காங்க. நல்ல தரமான மாடாக இருக்குங்க. வீடியோவில் பார்க்கும்போது உங்களுக்கே வந்து தெரியும். நீங்கள் நேரில் போயிட்டு எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு கூட தாராளமாக வந்து வாங்கிக்கோங்க. சுழி சுத்தத்துலேருந்து எல்லாமே வந்து கரெக்டாக இருக்குது. மாட்டில் நல்லா தெளிவான மாடாக இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிருக்கிறாங்க. இந்த மாடு இருக்கக்கூடிய இடம்னு பார்க்கும்போதுங்க அதாவது நம்ம சேலம் மாவட்டம் கோரிமேடு அப்படின்ற பகுதியிலிருந்து ராமமூர்த்தி என்பவர் இடத்துல தாங்க இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கு. அதாவது இன்னும் வியாபாரிங்க கைக்கு போகாமல் நேரடியாக விவசாயிகள் இடத்துலையே விற்பனைக்காக இருக்கக்கூடிய மாடுங்க. மாடு நல்ல எலும்பு கணத்தில் நல்ல வளர்ப்பில் தரமாக இருக்குது அப்படின்னு இருக்கிறாங்க. நல்லா 2 நேரமும் சேர்த்து ஒரு 22 லிட்டர் கறவையில் நல்ல வெயிட்டில் நல்லா ஒரு சூப்பரான ஆல் பிளாக் மாடில் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாடு கண்டிப்பாக வந்து பொருத்தமானதாக இருக்குங்க. இந்த மாட்டோட விற்பனை விலைன்னு பார்க்கும்போதுங்க அவங்க சொல்கிற ரேட் வந்து 80,000 வந்து ரேட்டும் சொல்லிருக்கிறாங்க. 80,000 ரூபா சொன்னாலும் கண்டிப்பாக அதிலேருந்து அனுசரித்து தரோம் அப்படின்ற மாதிரி தாங்க சொல்லியிருக்காங்க. மாடு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா அவங்க இடத்துல தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரில் போய் அவங்க சொன்னபடி எல்லாமே கரெக்டாக இருக்கா என்னன்றதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ஓகேனா தாராளமாக வாங்கிக்கோங்க. நாளை இதனால் ஏற்படக்கூடிய லாபமோ நஷ்டமோ எந்த விதத்திலும் சேனல் வந்து பொறுப்பேற்காதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக உங்களோட வீட்லேயும் இதே போல் ஆடு மாடு சேல்ஸுக்கு இருக்கா, அதை நம்மளோட யூடியூப் சேனலில் நீங்களும் இதே போல் விளம்பரப்படுத்தி விற்பனை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா இந்த வீடியோக்கு மேலே பாருங்கள், ரைட் சைட் கார்னரில் அதாவது மாடுகள் விளம்பரம் செய்ய அப்படின்னு சொல்லி நம்மளோட யூடியூப் சேனல் நம்பர் கொடுத்துருக்குங்க. இந்த நம்பருக்கு தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களோட வீட்டு ஆடு மாடுகளையும் நம்மளோட சேனலில் சிறந்த முறையில் விளம்பரப்படுத்தி விற்பனை பண்ணிக்கலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.